திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் அல்ல, இன்று இவருடைய அரசியலிலும் மகன், மைத்துனர், மாப்பிள்ளை போன்றவர் தலையீடுகள் இருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை.
மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதி மக்களாட்சியை மலரச் செய்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஜனநாயகத்தை மலரச் செய்வதற்காக, டெமோக்ரஸியை மலரச் செய்வதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இப்போது தேர்தல் களத்திலே நிற்கிற போது எல்லோரும் அவர்களுக்கு உதவியாக இருப்பார். இப்ப இவங்க இருக்கிறாங்க, அண்ணா இருக்கிறாரு, அவர் திருமணம் நடத்துறாங்க, எல்லாரும் உதவியா இருக்கிறாங்க. அந்த திருமண வீட்டார்களுக்கு இருக்கிறவங்க எல்லாருமே, இப்ப நான் அவருக்கு உதவியா இருக்கிறேன், ஆனா உடனே இவருக்கு நான் வாரிசுன்னு சொல்லிட முடியாது. உதவியா இருப்பது என்பது வேறு, வாரிசாக இருப்பது என்பது வேறு. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருக்கு தமிழ்நாடே அவருக்கு உதவி முன் வருகிற போது அவர் பெற்றெடுத்த பிள்ளையாக இருப்பவரும் உதவ முன் வருவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அவருடைய பணியிலே அவருடைய, ஏன்னா காலையில எழுந்திரிச்சு தந்தை என்ன செய்யறாரு, காலையில அவருடைய பணிகள்ல உதவியா இருக்கிறது எந்த இலக்கணத்திலையும் தவறோ சட்டவிரோதமோ கிடையாது. அந்த வகையில இருக்கக்கூடியதை அவர்கள் வேறு பார்வையிலே பார்த்தால் அதற்கு நாம பொறுப்பாக முடியாது.